வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்களை நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் இருந்திருக்கு. தொடர்ந்து சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடலுக்கு அனைத்து சத்துக்களுமே கிடைக்கப்பெற்று உடல் அதிக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியையும் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு கொடுக்கும். ஸோ இதனால் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையும் குணப்படுத்தி புதுசாக எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் நலமோடு இருக்கலாம். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் மென்மேலும் என்னென்ன மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்குதுன்றதை விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மலச்சிக்கல், செரிமான கோளாறுகள் தீர்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸை எடுத்துக்கொள்ளலாம். அதிக நேரம் கண் விழிக்கிறது, நான்வெஜ் ஃபுட்ஸு, அப்புறம் மாமிச உணவுகளை அதிகம் சாப்பிட்றது, உடல் உஷ்ணம், இந்த மாதிரி நிறைய காரணங்களால் பலருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை மற்றும் செரிமான கோளாறுகள் ஏற்படுது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து பருகி வருபவர்களுக்கு குடலில் இருக்கக்கூடிய அனைத்து அசுத்தங்களும் கழிவுகளும் கிருமிகள் எல்லாமே அனைத்துமே வெளியேறிடும். வாயு தொல்லையெல்லாம் இதன் மூலமாக நீக்கிக்கலாம். உடல் அதிக உஷ்ணம் அடைவதை இதன் மூலமாக நம்ம தடுத்து கடுமையான மலச்சிக்கல் ஏற்படுவதையும் தடுத்துக்கலாம். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய சுரப்பை எல்லாம் சரி செஞ்சு அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதையும் முற்றிலுமாக நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு தடுக்கும். சாப்பிடக்கூடிய உணவுகள் வேகமாக செரிமானமாகும். எளிமையாக செரிமானமானவுடனே, சிக்கல் இல்லாமல் செரிமானமானவுடனே அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து உறிஞ்சப்பட்டு கழிவுகள் முறையாக வெளியேற்றப்படும். ஸோ இதனால் மலச்சிக்கல், செரிமான கோளாறுகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தொடர்ந்து காலையில் 50 மில்லி அளவுக்கு அருந்துபவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே வெளியேறி ரத்தம் வந்து சுத்தமடைய ஆரம்பிக்கும். ரத்தம் சுத்தமடைஞ்சாதான் தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மையை நம்மளால் நீக்க முடியும். ஸோ அதனால் தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மை நமக்கு நீக்கப்பட்டு சருமம் பளபளப்பு தன்மையை வந்து இன்னும் நமக்கு கூட்டி கொடுக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்களாம் முகப்பரு ஏற்படாமல் முகப்பருக்களை நீக்கி மீண்டும் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ இதன் மூலமாக நமக்கு இளமையான தோற்றம் கிடைக்கும். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் எனப்படும் தோல் வெளுத்தல் குறைபாடு நோய் ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பாக செயல்படுகிறது. இதனால் நமக்கு எந்த விதமான ஸ்கின் டிசீஸும் நமக்கு எதுவும் இருக்காது. தோல் சார்ந்த கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் என எதுவுமே இருக்காது. தோல் சுருக்கம் இல்லாமல் இளமையாக தெரிய ஆரம்பிப்போம். இதய பாதிப்புகளை தடுப்பதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் எனப்படுவது நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் வந்து அதிக கொழுப்பு படிந்து அந்த இரத்த நாளங்களில் சுலபமாக ரத்த ஓட்டம் செல்வதை குறைத்து இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடாக தான் பார்க்கப்படுது இந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸ். ஸோ இந்த நோய் இருக்கிறவங்க நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கணும். நெல்லிக்காய் ஜூஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது.
இது நமது உடலில் இருக்கக்கூடிய பிளட்டில், நம்முடைய ரத்தத்தில் கெட்ட கொலஸ்ட்ரால்கள் படிவதை தடுக்கும். அதாவது ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவுகள் எதுவும் நமக்கு ஏற்படாது. அப்படி ஏற்பட்டாலும் அது ஏற்படுவதும் தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். இதனால் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இதனால் இதயம் சம்பந்தமான பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கும். ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும்போது பிபி ப்ராப்ளம் நமக்கு இருக்காது. ஸோ நமக்கு இதயம் சீராக வந்து ரத்தத்தை வந்து பெற்றுக்கொண்டு இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த இதயம் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக குணப்படுத்துது. காசநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்றவை குறைந்து சீராக சுவாசிக்க இது உதவிகரமாக இருக்கும். மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகள் இது எல்லாத்தையுமே நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து க்யூர் பண்ணி உடலிலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியை வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து செய்யும். ஸோ இதனால் நமக்கு வந்து எந்த விதமான சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளும் இருக்காது. அதிலிருந்து விடுதலை பெறலாம். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடல்லேருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஸோ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்பாடு வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது. இதனால் மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு சிறந்த மன ஒருமைப்பாடு வந்து ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தியும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நோய்கள் ஏற்படுவது குறைக்கப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயத்தையும் நம்ம தடுத்துக் கொள்ளலாம். இதனால் நம்ம எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். நம்முடைய மூளையினுடைய செயல்திறனும் சுறுசுறுப்பாக இருக்கும். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இரண்டு இருக்கக்கூடிய அந்த கண்களினுடைய பார்வை திறனும் நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. ஏன்னா ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, ஒருவரை பார்ப்பதற்கு, படிப்பதற்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இன்றைய காலத்தில் கண்கள் சார்ந்த பிரச்சனை நமக்கு பல விதமாக அட்டாக் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் நிறைய காரணம் இருக்குது. வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது, ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே காரணமாக இருக்கும். ஸோ இதனால் நமக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையிலான பணிகளை மேற்கொள்ளும் போது அது ஃப்யூச்சரில் நமக்கு கண்புரை, கண் அழுத்த நோய், இந்த மாதிரி நிறைய நோய்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்களில் இருக்கக்கூடிய கருவிழியின் திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து வெகுவாக நமக்கு குறைச்சிரும். இதனால் கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்பட்டு நலமோடு இருக்கலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி பெரியவர்கள் வரை அனைவருக்குமே எலும்புகள் வந்து வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் வந்து உருவாகணும் அப்படின்னா கால்சியம் போன்ற தாதுக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக நம்ம சாப்பிடணும். மேலை நாடுகளில் நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுகளை என்ன குறிப்பிட்றாங்கன்னா, நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு அவர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் எனப்படக்கூடிய செல்களினுடைய செயல்பாட்டை வெகுவாக அது குறைக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால் இந்த செல்கள் தான் எலும்புகள் வந்து வலுவிழந்து போவதற்கு முக்கிய காரணமாக இருக்குது. அதனால் ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் அருந்து கொடுக்கும்போது அவர்களினுடைய எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம் இதெல்லாமே வெகுவாக குறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான நம்மளுடைய எலும்பு சார்ந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நலமோடு இருக்கலாம். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருமே தங்களுடைய வயது மற்றும் உயரத்திற்கேற்ற உடல் எடையை கட்டி காப்பது அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு பேருதவியாக இருக்குது. ஸோ உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்கெல்லாம் அருந்த வேண்டிய ஒரு ஊட்டச்சத்து மிக்க எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் நார் சத்து அதிகம் இருக்குது. தொடர்ந்து காலையில் 20லேருந்து 30 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறதை தடுத்து ஸோ உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் குறைக்குது. உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையுமே கரைத்து அது நம்மளுடைய உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி உடல் எடையை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு என்ன பண்ணும், குறைக்கும். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸை வந்து எடுத்துக்கொள்ளலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்குது. ஸோ தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம சாப்பிடணும். நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலை வேளைகளில் அருந்துபவர்களுக்கு விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே வந்து கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையை தலைமுடிக்கு வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கூட்டி கொடுக்கும். பொடுகு, பேன் தொல்லை தலைமுடியில் வந்து ஏற்பட்டிருந்தாலும் அதை அறவே நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு நீக்கிடும். மேலும் நமக்கு தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சியும் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தூண்டும். மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை இதெல்லாம் ஏற்படாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஸோ அந்த நோய்கள் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா அது மிக விரைவில் வந்து உங்களுக்கு குணப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். பண்டைய தமிழ் இலக்கியங்களிலும் நெல்லிக்கனியை பற்றிய குறிப்புகள் வந்து இருந்திருக்கு. ஸோ அந்தளவுக்கு நெல்லிக்கனி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அதனால் தொடர்ந்து வந்து எடுத்துக்கோங்க நெல்லிக்காயும் நெல்லிக்காய் ஜூஸையும். அது உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம், பல நோய்களை குணப்படுத்தி மீண்டும் அந்த நோய்களை வராமல் தடுத்து உங்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். நிறைய மருத்துவமைகளை மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளை சந்திப்போம். நன்றி மக்களே.